முன்னொரு காலத்தில் கைலாய மலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவர்களது புதல்வர்களான விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் இன்புற்று வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை தரிசிக்க வந்திருந்தனர். அப்போது நாரத முனிவர் ஒரு அரிய ஞானப்பழத்துடன் அங்கே தோன்றினார். அந்த பழத்தின் ஒளி பார்ப்பவர்களை பரவசப்படுத்தியது. நாரதர் அந்த பழத்தை சிவபெருமானிடம் அளித்து, இது ஞானப்பழம், இதை உண்பவர்கள் அளவற்ற அறிவையும் ஞானத்தையும் பெறுவார்கள் என்றார். சிவபெருமான் அந்த பழத்தை பார்த்து மகிழ்ந்தார். ஆனால் அதை யாருக்கு கொடுப்பது என்பதில் ஒரு சிறு குழப்பம். விநாயகரும் முருகனும் அந்த பழத்தை பெற ஆவலாக நின்றனர். போட்டி அறிவிப்பு. சிவபெருமான் ஒரு முடிவுக்கு வந்தார். என் அருமை புதல்வர்களே, இந்த ஞானப்பழம் மிகவும் அரியது. இதை ஒரே ஒருவருக்குத்தான் தர முடியும். யார் உலகை மும்முறை சுற்றி வந்து முதலில் என்னிடம் வருகிறாரோ அவரே இந்த ஞானப்பழத்தை பெறுவார் என்று அறிவித்தார். முருகப்பெருமான் தன் மயில் வாகனத்தின் மீது ஏறினார். உலகத்தை சுற்றி வருவது எளிது, நான் விரைவில் திரும்பி வந்து ஞானப்பழத்தை பெறுவேன் என்று கூறிக்கொண்டு மின்னல் வேகத்தில் புறப்பட்டார். அவரது மயிலின் வேகம் காற்றையும் மிஞ்சியது. மலைகளையும் கடல்களையும் கண்டங்களையும் கடந்து அவர் பறந்தார். ஆனால் விநாயகப் பெருமான் அங்கே அமைதியாக நின்றார். அவரது வாகனம் ஒரு சிறு எலி. அந்த எலியின் மூலம் உலகை சுற்றி வருவது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற காரியம் என்பதை அவர் உணர்ந்தார். அவரது பருத்த உடல், நீண்ட துதிக்கை, பெரிய காதுகள் கொண்ட உருவம் அவருக்கு சற்று தயக்கத்தை அளித்தது. அனைவரும் முருகன் புறப்பட்ட வேகத்தைக் கண்டு வியந்து பேசிக் கொண்டிருந்தனர். விநாயகரின் அறிவுத்திறன். விநாயகர் ஒரு நிமிடம் யோசித்தார். உலகைச் சுற்றி வருவதென்றால் என்ன? உலகம் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கியதல்லவா? நம் அன்னை தந்தையரே நம் உலகம் அல்லவா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். தாய் தந்தையரை காட்டிலும் பெரிய உலகம் ஏது? இந்த எண்ணம் அவரது மனதில் உதித்தது. உடனேயே விநாயகர் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் மும்முறை வலம் வந்தார். ஒவ்வொரு முறையும் அவர்களை வலம் வரும்போது உலகை வலம் வருவதாகவே உணர்ந்தார். மூன்றாவது முறை வலம் வந்து முடித்ததும் கைகளை தொழுது சிவபெருமானின் திருவடிகளை பணிந்தார். ஞானப்பழம் பெற்ற விநாயகர். சிவபெருமான் புன்னகைத்தார். விநாயகனே, நீ உலகை மும்முறை சுற்றி வந்துவிட்டாயா என்று கேட்டார். விநாயகர் பணிவுடன், ஆம் தந்தையே, நீங்களும் அன்னையும் தான் என் உலகம். உங்களை சுற்றி வந்ததன் மூலம் உலகையே சுற்றி வந்துவிட்டதாக கருதுகிறேன். உங்களை தவிர வேறு உலகம் ஏது என்று கூறினார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் விநாயகரின் ஞானத்தையும் தாய் தந்தையர் மீதான பக்தியையும் கண்டு நெகிழ்ந்தனர். விநாயகனே, நீ உனது அறிவாற்றலால் இந்த ஞானப்பழத்தை பெற தகுதியானவன் என்று கூறி ஞானப்பழத்தை விநாயகருக்கு அளித்தார். விநாயகர் அந்த பழத்தை உண்டு அளவற்ற ஞானத்தை பெற்றார். முருகன் திரும்புதல் மற்றும் பாடம். சிறிது நேரம் கழித்து உலகம் முழுவதையும் சுற்றி வந்து களைப்புடன் திரும்பி வந்தார் முருகப்பெருமான். அவர் கண்ட காட்சி அவருக்கு பெரும் வியப்பை அளித்தது. விநாயகர் ஞானப்பழத்தை பெற்று அமர்ந்திருந்தார். தந்தையே, நான் உலகம் முழுவதையும் சுற்றி வந்தேன். இவன் இங்கேதானே இருந்தான்? இவனுக்கு எப்படி ஞானப்பழம் கிடைத்தது என்று முருகன் ஆச்சரியத்துடன் கேட்டார். சிவபெருமான் புன்னகையுடன் நடந்த அனைத்தையும் முருகனுக்கு விளக்கினார். முருகா, உலகைச் சுற்றி வருவதென்பது வெறும் தூரத்தை கடப்பதல்ல. உலகத்தின் சாராம்சத்தை புரிந்து கொள்வதே முக்கியம். விநாயகர் தாய் தந்தையரையே உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானத்தின் உயர்ந்த நிலையை புரிந்து கொண்டார். நீ உனது வேகத்தால் உலகைச் சுற்றி வந்தாய். ஆனால் விநாயகர் உனது அறிவால் உலகத்தைச் சுற்றி வந்தார். இதுவே உண்மையான ஞானம் என்று கூறினார்.